Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். நடிகை சாந்தி வில்லியம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயத்தை கூறியுள்ளார். நான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூட ஒரு 2 படம் தான் பண்ணியிருக்கிறேன். அதில் நரசிம்மாவில் பார்த்தீங்கன்னா அவன் அண்ணி கேரக்டரில் பண்ணியிருப்பேன். நரசிம்மா படம் வந்து ஷூட்டு கொட்டிப்பாக்கத்தில் ஷூட்டிங்லாம் போயிட்டுருக்கு. ஒரு வீட்டில் ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம், எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அவர் கூட பழகுற அணிகளும் அந்த 2 படத்தில் தான் நமக்கு கிடச்சிது. எனக்கு ரொம்பலாம் ஒன்றும் பேசலை. அதில் சின்ன சின்ன கேரக்டர் தான். ஒரு படத்தில் கூட்டத்தோடு வர்ற மாதிரி இருக்கும். இந்த நரசிம்மா படத்தில் தான் அண்ணி கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் எனக்கு பேசின விதம் ஒரு நாளைக்கு 10,000 ரூபா ப்ளஸ்ஸு அந்த ஜாக்கெட்டு, அந்த ட்ரெஸ்ஸு என்னென்ன இருக்கோ அந்த துணிகளை பூரா இது பண்ணிவிட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு ரெகுலராக டெய்லி பேசியிருக்குது 10,000. விஜயகாந்த் சார் கூட ஷூட்லாம் போயிட்டுருக்கு, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உடனே அங்கேருந்து ஒரு வண்டியில் வந்துட்டு என் கையில் காசு கொடுக்குறதுக்காண்டி வராங்க. இவ்வளோ பெரிய கெட்டு, பெரிய கெட்டாக ஒரு கெட்டை தூக்கியாந்து இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. என்னண்ணா இவ்வளோ பணம் அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. கேட்டோடனே இல்லை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு. இல்லையே, எனக்கு ஒரு நாளைக்கு பேசப்பட்டது 10,000 தான், இல்லை 20,000, இது அதையும் தாண்டி அதிகமாக ஜாஸ்தியாக இருக்க பணம் அப்படின்னு சொன்ன உடனே பணத்தை வாங்க மாட்டேன்னு சொல்லி காரில் இருந்துட்டு வில்லியம் சாந்தி அவர்கள் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு இருக்கிற உடனே இல்லை நான் வாங்க மாட்டேன், ஏன் அவ்வளோ இப்படி இப்படி சொன்ன உடனே அங்கேருந்து விஜயகாந்த் சார் காரில் வராரு. ஒங்கின்னு காரில் வந்துட்டு அதை பார்த்துட்டு அங்கே என்ன சத்தம் அப்படிங்கிறாரு புரட்சி கலைஞர். அந்த சத்தத்து இல்லை இல்லை அந்த பொண்ணு பணத்தை வாங்க மாட்டேங்குது, சண்டை பண்ணுது அப்படின்னு சொன்னோடனே என்ன தம்பி இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் சார்கிட்ட சாந்தி வில்லியம் கேட்குறாங்க. கேட்டவுடனே விஜயகாந்த் சார் இல்லை இல்லை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் சார் கொடுக்குறாரு. கொடுத்தது அது கிட்ட பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபா, பெரிய கட்டு, இவ்வளோ பெரிய கட்டை கொடுக்குறாரு. அவர் கார் வந்து நின்ன உடனே அந்த காரில் நிறைய கேரியர்லாம் இறங்குது சாப்பாடு. அப்படியே பார்த்தீங்கன்னா வண்டியில் நிறைய சாப்பாடு, மீன், கருவாடு, அந்த மாதிரி மட்டன், சிக்கன் எல்லாத்தையும் வண்டியில் இறக்குறாரு. விஜயகாந்த் சார் கிட்ட வந்துட்டு இல்லை இந்த காசை நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சாந்தி வில்லியம்கிட்ட சொன்ன உடனே அந்த அம்மா வாங்கிட்டாங்க. இல்லை தம்பி அப்படின்னு சொன்னால் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னார். விஜயகாந்த் சொன்ன உடனே வாங்கிட்டாரு. அவர் என்னத்தை இது பண்ணியிருந்தா வில்லியம்ஸ் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு, அதை இது பண்ணி ஆனால் ஒரு நாளைக்கு பேசப்பட்டது இவ்வளோ தான், அதனால 10,000 15,000 தான் கொடுக்கணும். ஆனால் 1,00,000 ரூபாய்க்கு மேலே கொடுத்தாரு. ஒரு கெட்டு, இவ்வளோ பெரிய கெட்டு. அதை நினச்சிட்டு அந்த காசு தான் ஹாஸ்பிட்டலில் வில்லியமுக்கு 75,000 ரூபா கட்டியிருக்காங்க அட்மிட் ஆகும்போது. அந்த மாதிரி நிறைய காசுகள் வரப்போய் தான் அவரை காப்பாற்றிருக்கிறாரு. விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு தங்கமான மனுஷன். அவர் கூட ஒரு சீன் 2 சீன் தான் பண்ணியிருக்கிறேன். தன்னோட சூழ்நிலை, தன்னோட குடும்ப சுச்சுவேஷனை தெரிஞ்சு உதவி பண்ணக்கூடிய மனிதன் தான் விஜயகாந்த் சார். அப்படி ஒரு நல்ல மனிதன்லாம் எங்கேயும் கிடைக்கிறதில்ல. அவர்லாம் இன்னும் வாழ்ந்துருக்கணுங்க. அவர்லாம் கடவுள் இவ்வளோ சீக்கிரம் எடுத்துட்டாருங்கிறது ரொம்ப வருத்தம்னு சொல்லி சாந்தி வில்லியம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் புகழ் வாழ்க.